நீங்கள் கேட்கவிருப்பது Vaikom போராட்டத்தில் பிராமணர்கள். எழுதியவர் மா. வெங்கடேசன். வழங்குபவர்கள் ஒராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன்.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
திருவாங்கூர் சமஸ்தானத்தில் தீண்டாமைக்கு எதிராக நடந்த Vaikom போராட்டம் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு முக்கிய நிகழ்வாகும். பட்டியலினத்தவர்களின் கோவில் நுழைவை சாத்தியமாக்கிய இப்போராட்டத்தை குறித்த சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. Vaikom போராட்டத்தில் பல முக்கியமான தலைவர்கள் பங்கெடுத்தனர். ஆனாலும் இப்போராட்டத்தில் பங்கெடுத்த தலைவர்கள் குறித்து விவாதம் நடந்த வண்ணம் உள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த போராட்டத்தை பிராமணர்களுக்கு எதிராக சித்தரிப்பதில் சில அரசியல் சக்திகளுக்கு உள்நோக்கமும் ஆதாயமும் இருப்பது கண்கூடு. இந்த கேள்விகளுக்கு ஆய்வு நோக்கில் அதிகாரப்பூர்வமாக பதில் சொல்கிறது இந்த புத்தகம். Vaikom போராட்டத்தில் பிராமணர்களின் பங்களிப்பு என்ன? இந்த போராட்டத்திற்கு பிராமணர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் இருந்தனவா? இந்த போராட்ட வெற்றியில் பிராமணர்களின் பங்கு என்ன? இந்த கேள்விகள் குறித்து ஆசிரியர் மா. வெங்கடேசன் தெளிவாக இப்புத்தகத்தில் விளக்கியுள்ளார். மறைக்கப்பட்ட பலரின் முகங்களை, தியாகங்களை ஆதாரத்தோடு பதிவு செய்கிறது இந்த புத்தகம். Vaikom போராட்டத்தில் பிராமணர்கள். அத்தியாயம் ஒன்று. ஒளிபடா பிராமணர்கள். T R Krishnasamy Iyer, Kurur Neelakandan Namboodiripad. T R Krishnasamy Iyer ஒரு தமிழ் பிராமண குடும்பத்தில் பாலக்காட்டில் பிறந்தார். திருவனந்தபுரம் மகாராஜாஸ் கல்லூரியில் பி ஏ பட்டமும் மெட்ராஸ் சட்டக் கல்லூரியில் பி எல் இளங்கலை சட்டம் பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுதந்திரப் போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக அவர் தனது சட்டத் தொழிலை விட்டுவிட்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் பாலக்காட்டில் நடந்த இரண்டாவது காங்கிரஸ் கூட்டத்தில் கூட்டத்திற்குப் பிறகு அனைத்து சாதியினருக்கு இடையேயான சமபந்தி விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். அவரது தலைமையில் பாணர் மற்றும் நாயாடி சமூகங்களைச் சேர்ந்த ஒடுக்கப்பட்ட சாதியினர் விருந்துக்கு அழைத்து வரப்பட்டனர் மற்றும் முக்கிய காங்கிரஸ் தலைவர்களும் சாதிகளுக்கு இடையிலான விருந்தில் கலந்து கொண்டனர்.
இந்த கூட்டத்திற்குப் பிறகு உயர் சாதி பிராமணர்கள் அவருக்கு எதிராக திரும்பினார்கள். அவர் பிராமண சாதியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இந்த சம்பவத்திற்குப் பிறகு ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்விக்காக பாலக்காட்டில் சபரி ஆசிரமத்தை தொடங்கினார். இந்த ஆசிரமம் பின்னர் மலபாரின் சுதந்திர இயக்கத்தின் மையமாக மாறியது. Vaikom சத்தியாகிரகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவிலுக்கு முன்னால் உள்ள சாலைகளில் நடக்கும் உரிமைக்காக சபரி ஆசிரமத்திலிருந்து டி ஆர் கிருஷ்ணசாமி ஐயரின் கீழ் சத்தியாகிரகிகளின் ஒரு குழு Vaikom வந்தது. சுதந்திர இயக்கத்தின் தீவிர உறுப்பினரான ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உப்பு சத்தியாகிரகத்திற்காக பாலக்காட்டிலிருந்து எழுபது பேர் கொண்ட குழுவை கோழிக்கோட்டிற்கு அழைத்து வந்தார். அவர் மற்றும் அவரது குழுவினர் கோழிக்கோடு ஆங்கிலேய காவல்துறையால் லத்தி சார்ஜ் செய்யப்பட்டனர். சுதந்திரப் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பலமுறை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தீண்டாமை ஒத்துழைப்பு, ஹிந்தி பிரச்சாரம், காதியை பரப்புதல், ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் நலனை மேம்படுத்துதல் போன்ற சுதந்திரப் போராட்டத்தின் காந்திய திட்டங்களை செயல்படுத்துவதில் அதிக ஆர்வம் காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் இறந்தார். கேரளத்தில் நடைமுறையிலிருந்த சாதிய ஆதிக்கத்தை ஒழிப்பதற்காக காங்கிரசுடன் கைகோர்த்தார் ஒரிஜினல் Vaikom வீரர் டி கே மகாதேவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் எர்ணாகுளத்தில் கூடிய கேரள மாநில காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் T K Madhavan, Kurur Neelakandan Namboodiripad, T R Krishnasamy Iyer, K Velayudha Menon, K Kelappan ஆகியோர் அடங்கிய கேரள மாநில காங்கிரஸ் தீண்டாமை ஒழிப்புக் குழு ஆரம்பிக்கப்பட்டது. சாதிய ஆதிக்கத்தை ஒழிப்பதற்காக பிரச்சாரக் குழுவும் அமைக்கப்பட்டது. அதில் T K Madhavan, K P Kesava Menon, A K Pillai, Hasan Koya Poomala, Kurur Neelakandan Namboodiripad ஆகியோர் அடங்கிய குழு தோற்றுவிக்கப்பட்டது. இந்த குழு கேரள மாநில காங்கிரஸ் தீண்டாமை ஒழிப்புக் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரியில் கொல்லம் சுயராஜ்ய ஆசிரமத்தில் கூடி தீவிர ஆலோசனை நடத்தியது. இதில் பின்வரும் தீர்மானங்களை இயற்றியது. கேரளத்தில் இப்பொழுது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற தீண்டாமையும் தொடாமையும் மனிதர்களிடையே நமக்குரிய அதிகாரத்தையும் உரிமைகளையும் இல்லாமலாக்கவும், தன்மானத்தை கெடுக்கவும், சுதந்திரத்தை ஒழிக்கவும், சகோதர உணர்வை அழிக்கவும் செய்வதாலும், மனிதனுடைய முழுமையான வளர்ச்சிக்கும் நலத்திற்கும் வசதிக்கும் தடையாக நிற்கின்ற ஆச்சாரங்களும் சம்பிரதாயங்களும் நிறுவனங்களும் காலமாற்றத்தால் மனிதர்களிடையே அனுசரணையையும் ஆதரவையும் பெறாததாலும் இந்த அனாச்சாரத்தை நாட்டிலிருந்து வெளியேற்றி முழுமையான குடியுரிமையையும் மத உரிமையையும் கேரளத்தில் நிலைநாட்டுவதை தங்களுடைய மேலான தர்மமாக கேரள மக்கள் கருத வேண்டுமென்றும், போக்குவரத்து சுதந்திரம் பிறப்புரிமையாக இருக்க எவரோ ஒருவருக்கு அந்த உரிமை மறுக்கப்படுவது மானுட சமுதாயத்திற்கு விதிக்கும் அபராதம் என்றும், எல்லா இந்துக்களுக்கும் இந்து கோயில்களில் சமத்துவமான வழிபாட்டு உரிமை இருக்க வேண்டுமென்றும் உள்ள புனித நம்பிக்கையால் தீண்டாமையை கேரளத்திலிருந்து வெளியேற்ற நியாயமும் அமைதியும் வாய்ந்த அனைத்து வழிகளிலும் முயல இந்த குழு முடிவெடுக்கின்றது. இந்த குழு எடுத்த இந்த தீர்மானத்திற்கு காந்தியடிகளின் அனுமதியும் கிடைத்தது. இந்த தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த கேரளத்தில் உள்ள Vaikom தேர்ந்தெடுக்கப்பட்டது. குரூர் நீலகண்டன் நம்பூதிரிப்பாடு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தாறில் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள அடத் குரூர் மனையில் பிறந்தார். கொச்சி ராச்சியம் மற்றும் திருச்சூர் மாவட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸை உருவாக்கிய முதல் சில தலைவர்களில் இவரும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கோழிக்கோட்டில் மகாத்மா காந்தியை சந்தித்து இந்திய சுதந்திரப் போராட்டத்தில் சேர அனுமதி கேட்டார். மகாத்மா காந்தியின் தீவிர சீடரானார். அவர் காந்திஜியின் வார்த்தைகளையும் செயல்களையும் பின்பற்றி எளிமையான மற்றும் அடக்கமான வாழ்க்கையை வாழ்ந்தார். திருச்சூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்தார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ரெண்டு மற்றும் செயலர், கேரள காதி வாரியம், மாத்ருபூமி நாளிதழின் நிறுவனர் இயக்குநர்களில் ஒருவர் குரூர். குரூர் கேரளாவில் காதியின் ஆரம்பகால அடிவருடிகளில் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் பதினைந்து அன்று குரூர் எரவக்காட்டில் காரில் சென்று கொண்டிருந்தபோது ஒரு கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்டு சாலையில் கிடந்தார். பொதுமக்கள் அவரை மீட்டெடுத்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நான்கு முறை சிறையில் அடைக்கப்பட்டதுடன் கண்ணூர் மத்திய சிறைச்சாலையில் நடந்த ஒரு தடியடியில் தனது வலது காதில் கேட்கும் திறனை இழந்தார். நம்பூதிரிப்பாடு, பி டபிள்யூ செபாஸ்டியன் ஆகியோருடன் இணைந்து இந்திய சுதந்திரப் போராட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக திருச்சூர் நகரில் லோகமய நயன் பத்திரிகையை தொடங்கினார். நம்பூதிரிப்பாடு தலைமை ஆசிரியராகவும் செபாஸ்டியன் அச்சகராகவும் பதிப்பாளராகவும் இருந்தனர். குரூர் நீலகண்டன் நம்பூதிரிப்பாடு Vaikom சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அந்நிய ஆடைகள் புறக்கணிப்பு இயக்கம், தீண்டாமைக்கு எதிரான இயக்கம் போன்றவற்றில் பங்கேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஜோசப் முண்டச்சேரியை தோற்கடித்து மணலூரிலிருந்து கேரள சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மார்ச் ஒன்னாம் தேதி காலையில் கோயிலை சுற்றியுள்ள இந்துக்களில் சிலர் மட்டும் செல்ல அனுமதி மறுக்கப்படும் பாதைகளின் வழியாக புலையர் ஈழவர்களுடன் பேரணியாக செல்ல வேண்டும் என்றும் எல்லா குடிமக்களும் அதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்றும் கே பி கேசவமேனன் அறிவித்தார். பின்பு அரசு அதிகாரிகள் முதலில் மக்களுடன் பேசுகிறோம் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தள்ளி வைக்கப்பட்டு எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாததால் சத்தியாகிரகத்துக்கு மார்ச் முப்பதாம் தேதியை தேர்ந்தெடுத்தனர்.